வெளிநாட்டிலோ அல்லது உள்நாட்டிலோ நீங்கள் வேலை செய்து கொண்டே இந்த வியாபாரமும் செய்யலாம். உங்கள் அக்கம் பக்கத்தில் உள்ள கிஃப்ட் கடைகளிலும் சரி, ஸ்டேஷனரி கடைகளிலும் சரி, நீங்களே நேரடியாக சென்று ஆர்டர் எடுத்து எங்களுக்கு அனுப்பினால் நாங்கள் உடனே உங்களுக்கு தயார் செய்து அனுப்பி வைப்போம். ஏகப்பட்ட டிசைன்ஸ்கள், ஏகப்பட்ட வகைகள் இங்கே தயாராகி கொண்டிருக்கின்றன. நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு கிஃப்ட் பாக்ஸ் வேண்டுமானாலும் இவர்கள் நாங்கள் தயார் செய்து கொடுப்போம். உங்களுக்கு தேவையான ஒரு நீங்களே கொடுக்கும் ஒரு சாம்பிளை கூட நீங்கள் தயார் செய்ய முடியும். அதனுடைய சாம்பிள்களை நீங்கள் அனுப்பி வைத்தால். மேலதிக விவரங்களுக்கு இந்த ஸ்கிரீனில் ஓடக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் பேசிக்கொள்ளுங்கள். நீங்கள் தமிழகத்தைச் சேர்ந்தவரா அல்லது இலங்கையைச் சேர்ந்தவரா? ஒரு முறை எங்களது ஃபேக்டரிக்கு விசிட் செய்து பாருங்கள், உங்களுக்கே புரியும் என்ன செய்யலாம் என்று. பல எண்ணங்களை நாங்கள் எங்கள் வண்ணமாக வைத்திருக்கின்றோம். எண்ணிலடங்கா டிசைன்கள் இங்கள் உருவாக்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. நீங்களும் ஒரு டிசைனை கொண்டு வந்தால் அதையும் உருவாக்கி காட்டுவோம். காலம் மாறிவிட்டது. இன்று ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் மூலமாகவோ எதை எதையோ உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். எந்த பொருளை நாம் கிஃப்டாக கொடுக்கின்றோமோ அந்த பொருளின் மதிப்பை கூட்டும் வகையில் அழகிய பாக்ஸுகளில் அதை அடைத்து கொடுக்கும்போது அதனுடைய மதிப்பே தனியாகத்தான் இருக்கும் என்பதை கருத்தில் கொண்டு வகை வகையான டிசைன்களில் நாங்கள் உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். நீங்கள் பெரிய பெரிய கம்பெனிகளிலோ அல்லது கார்ப்பரேட் கம்பெனிகளிலோ வேலை செய்பவரா? உங்கள் கம்பெனிகளுக்கும் இது தேவைப்படலாம். இந்த கிஃப்ட் பாக்ஸுகள் அவர்களிடம் நீங்கள் அணுகி நீங்கள் அவர்களிடம் ஆர்டர் எடுத்து சப்ளை செய்யலாம். எதுவாக இருந்தாலும் இந்த ஸ்கிரீனில் ஓடக்கூடிய மொபைல் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் பேசிக்கொள்ளுங்கள். அல்லது நேரடியாக வர முடியுமா? இந்த ஸ்கிரீனில் வரக்கூடிய அட்ரஸுக்கு நீங்கள் நேரடியாக வரலாம். எத்தனை குவான்டிட்டி வேண்டுமானாலும் தயார் செய்ய முடியும். உடனே அணுகுங்கள் உங்கள் தேவைகளுக்கு. என்றும் தரமான பொருளை வாங்குங்கள், அது உங்களது தரத்தை உயர்த்தி காட்டும். எங்களது ஃபேக்டரியில் உருவாகும் பொருளும் அப்படித்தான், மிகவும் தரமிக்கவை.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.